வணக்கம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு 14/5/2025 இரவு 10:30 மணிக்கு மேல் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. ரிஷப ராசி காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாகப்பட்டது. நிலத்தில் இருந்து நீர் காற்று ராசியாக குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சியாக மட்டுமல்லாமல் குருவினுடைய பார்வையாக தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 பார்வையாக பார்க்கிறார். குரு பொதுவாக 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் லக்ன ரீதியாக வந்தால் சுப பலன்களை செய்வார் என்பது பொது விதி. குரு பொதுவாக இயற்கை சுபரே, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அனைவருக்கும் நன்மைகளை செய்ய மாட்டாரா? திருமணம் நடக்காதா? புத்திர பாக்கியம் கிடைக்காதா? சுபகாரியங்கள் ஏதேனும் நம் இல்லத்தில் நடைபெறாதா? வீடு வண்டி வாகன யோகங்கள் கிடைக்காதா? மண்மனை யோகஸ்தானங்கள் கிடைக்காதா? கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் தீர்வுக்கு வராதா? கோர்ட் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் வராதா என்ற கேள்விக்குறிகள் அதிகப்படியாக இருந்தாலும் சிலருக்கு உயர்கல்வி ரீதியாக வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதா? நோயிலிருந்து தீர்வு காண முடியாதா என்ற பல கேள்விகளுக்கு, பல மன கேள்விகளுக்கு விடையாக வரக்கூடியவர் ஒவ்வொரு ஆண்டும் குரு பெயர்ச்சி மிக உன்னத பலன்களை செய்வார் என்பது நம்பிக்கையுடன் நாம் இந்த ஆண்டை பார்க்கலாம். துலா லக்னத்திற்கு குரு ஜாதக ரீதியாக 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். காலபுருஷத்திற்கு 7ஆம் வீடு என்று சொல்வோம். அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். துலா லக்னத்திற்கு 3, 6ஆம் இடத்த அதிபதி குரு லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் நிற்க முழுமையான பலன்களை தகப்பனாரின் மூலமாக, தகப்பனார் ஸ்தானத்தின் மூலமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. துலா லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களினுடைய செயல்பாடுகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். தகவல் தொடர்புகள் மூலமாக பல அதிசயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த துலா லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். திருமணங்கள் கைகூட வாய்ப்பு உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருமணத்திற்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கும். ஜாதகத்தை 9ஆம் இட பார்வையாக லக்னத்தையே குரு பார்ப்பதால் எதிலும் நீதி நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். யாரிடமும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டீர்கள். மிடுக்கான தோற்றத்துடன் செயல்படுவீர்கள். குருவினுடைய 7ஆம் இட பார்வையாக உடன்பிறப்புகளுக்கு சுபகாரியங்களும் சொத்துக்கள் பிரிப்பதில் சற்று கவனமுடனும் செயல்பட வேண்டும். அதேபோல் துலா லக்னத்திற்கு 6ஆம் இடத்த அதிபதி குருவாகி அந்த குருவே 6ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் நிற்பதால் தொழில் ஸ்தானத்தில் இடம் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தொழில் நன்றாக இருக்கும். நிதானமாக கொண்டு செல்லுங்கள். முதலீடுகளை குறைத்து கொள்ளுங்கள். யாரையும் நம்ப வேண்டாம். எதிர்பாராத வேலையில் மாற்றங்களும் அவமானங்களும் ஏற்படும். கவனமாக இருங்கள். முக்கியமாக அரசு துறையில் இருப்பவர்கள் எதிலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள்.
இதுவரை கல்விஸ்தானம் நன்றாக செயல்பட்டு கொண்டிருந்த துலா லக்னக்காரர்களுக்கு கல்வியில் இன்னும் அதிகப்படியான முயற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வீடு வண்டி வாகன ஸ்தானங்கள் கிடைக்கும். ஆனால் பழைய வீடாகவோ பழைய கார்களாகவோ பழைய டூ வீலர்களாகவோ எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மிகவும் உன்னதமான நிலையில் இருக்கும். ஹெல்த்தில் அடிக்கடி பிரச்சனை இருக்கும். நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தண்டுவட பாதிப்பு, இடுப்பு கீழே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. விருச்சிக லக்னம் காலபுருஷ தத்துவத்திற்கு 8ஆம் வீடு என்பர். விருச்சிக லக்னத்திற்கு குரு 2 5க்குரிய குரு லக்னத்திற்கு இன்றைய கோச்சார ரீதியாக 8ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவின் பார்வையாக விருச்சிக லக்னத்திற்கு 12 2 4ஆம் இடத்தை பார்ப்பதால் சுப பலன்களும் சற்று அசுப பலன்களும் நடக்கும். கவனமாக இருங்கள். பொருளாதார விரயங்களும் குடும்பத்தில் பொருளாதாரம் சேர்க்கைகளும் சுப விரயங்களும் இடத்தின் மூலமாக லாபங்களும் நடைபெறும். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் உச்ச பலம் பெற்றிருந்தாலும் ஜாதக ரீதியாக விருச்சிக லக்னத்திற்கு கேந்திர திரிகோணஸ்தானங்கள் இருப்பது மிகவும் உன்னதமான பலன்களை கொடுப்பார். விருச்சிக லக்னத்திற்கு 2 5ஆம் இடத்த அதிபதி குரு, 2 என்பது வாக்குஸ்தானம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு முழுமையாக உங்களிடத்தில் வருகிறது. விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் இடம் திருமண ஸ்தானாதிபதி சுக்கிரன். சற்று கவனமாக தேர்ந்தெடுங்கள், அவசரப்படாதீர்கள் திருமணத்தில். குழந்தை பாக்கியத்திற்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கரு குறைபாடுகள், அதாவது கவுண்டிங் சொல்லக்கூடிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மருத்துவரை அணுகுவது சிறப்பு. தங்கு தடையின்றி வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் நீங்கள் தான் தக்க வைத்துக் கொள்வீர்களா என்பது கேள்விக்குறி. விருச்சிக லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்ததிபதி சூரியன் கோச்சார ரீதியாக ஐப்பசி கார்த்திகை மாசி மாதங்களில் வரும் பொழுது தொழில் நன்றாக நடைபெறும். எதிர்பாராத பேச்சின் மூலமாக லாபம் கிடைக்கும். அதிலும் முகம் தெரியாத நண்பர்கள் மூலமாகவும் எதிர்பாராத லாட்ரி சீட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் என்றோ எப்போதோ போட்டிருந்த லாபம் இன்று கிடைக்கப் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது குடும்பத்திற்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தொழில் சிறக்க அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் இடத்திபதி குருவே வருவதால் 5ஆம் இடத்திற்கு குரு 4ஆம் இடமாக இருப்பதால் தடைப்பட்ட கல்வி கைகூடும். குழந்தைகளுக்கு கல்வியின் காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். கவனமாக இருங்கள். அது உங்களுக்கு நன்மையும் தீமையும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிலருக்கு கட்டிய வீடோ அல்லது இடத்தை வாங்கி கட்டக்கூடிய ஒரு வாய்ப்போ இந்த ஆண்டு முழுமையாக நிவர்த்தி ஆகும். தாய் மூலம் சொத்துக்கள் தாராளமாக கிடைக்கப் பெறுவீர்கள். ஹெல்த் அடிக்கடி பாதிக்கப்படும். ஹீமோகுளோபின் குறைவினாலும் அயன் சத்து குறைவினாலும் குறைபடும். கவனமாக இருங்கள். சற்று தலையில் கிறுகிறுப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிதானமாக நடந்து கொள்ளுங்கள்.
தனுசு லக்ன நேயர்களுக்கு காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் இடம் என்று கூறுவர். 1 4ஆம் இடத்ததிபதி குரு இன்றைய கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் நின்று குரு தன் வீட்டையே பார்ப்பதால் சுப பலன்களை மிகுதியாக பெறக்கூடிய யோகத்தை கொண்டவர்கள். 100க்கு 100% முழு பலன்கள் பெறக்கூடியவர்கள் தனுசு லக்னக்காரர்கள் மட்டுமே. அதிகப்படியாக தன் எண்ணிய செயல், இடமாற்றம், எதிர்பாராத லாபங்கள் அனைத்தையும் பெறுவார்கள். 4ஆம் இடத்த அதிபதி குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் தாயிடத்திலும் மனைவியிடத்திலும் விட்டு கொடுத்தே செல்ல வேண்டும். குருவினுடைய பார்வையாக தனுசு லக்னத்திற்கு 11, 1, 3ஆம் இடத்தை பார்க்க சுப பலன்கள் நடைபெறும். குரு லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இட பார்வையாக 11ஆம் இடத்தை பார்த்தால் மூத்தவர்களுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அணுகுமுறைகளும் அரசியல்வாதிகள் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெரிய அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்று லாபத்தை பெறுவார்கள். குரு லக்னத்தை பார்க்க நீதி நேர்மை என்ற சூழ்நிலைகளில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள நீண்ட தூர பயணங்கள், சிறு பயணங்களில் ஒரு சின்ன சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் தனுசு லக்னக்காரர்கள். குரு 9ஆம் இட பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்க நண்பர்கள் பழக்கங்கள் மற்றும் கம்யூனிகேஷன் துறைகளில் அதிகப்படியான லாபத்தை ஈட்டலாம். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு நிற்க அதிகப்படியாக தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இருந்தபோதும் குரு கோச்சார ரீதியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் பொழுது திருமணம் கைகூடும். புத்திரபாக்கியம். குருவினுடைய பார்வை இல்லாது போனாலும் முயற்சிக்கும் பொழுது கண்டிப்பாக புத்திரபாக்கியம் நடைபெறும். சிலர் பெண்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஆபீஸ் துறைகளில். தனுசு லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி புதன் மூலத்திரிகோணம் பெற்றிருந்தால் நிதானமாக தொழில் நடைபெறும். ஆனால் தொழிலில் அதிகப்படியான முதலீடு வேண்டாம். 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே குரு வருவதால் இடமாற்றங்களும் தொழிலில் சில சடவுகளும் ஏற்படும். நிம்மதியின்மை குறைபடும். யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். நிதானமாக செயல்படுங்கள். தனுசு லக்னத்திற்கு வேலை ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரவர் ஜாதகத்தில் வலுப்பெற்றிருந்தால் சுப வேலைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு துறையில் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க யோகம் உண்டு. முயற்சித்தால் யாரும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். தொழில் சார்ந்த கல்வி எடுத்து படிப்பது மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கும். லக்னத்திற்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம் பற்றி பேசக்கூடிய இடம். லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்திலே குரு இருப்பதால் தாமதமாக வீடு, வண்டி, வாகன யோகங்கள் உண்டு. தனுசு லக்னக்காரர்களுக்கு அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். கவனமாக இருங்கள். குறிப்பாக சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
மகர லக்னத்திற்கு 3 12ஆம் இடத்ததிபதி குரு மகர லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் நின்று குருவின் பார்வையாக 10 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நிம்மதியான தூக்கமும் அயனசயன யோகமும் இந்த ஜாதகத்திற்கு இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பு. வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் குருவினுடைய பார்வையாக 9ஆம் இட பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வாக்குஸ்தானம், பணபரஸ்தானம், லாபஸ்தானம் என்பார்கள். கையில் இருக்கக்கூடிய பணம் சேமிப்பு திறன்கள் அதிகம் கைகூடும். மகர லக்னத்திற்கு 3ஆம் இடத்து குரு லக்னத்தில் 6ஆம் இடத்தில் இருப்பதால் கம்யூனிகேஷன் மூலமாக தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். மக்கள் தொடர்பு அதிகமாக உண்டாகும். எதிர்பாராத விதத்தில் திருமணங்கள் கைகூடும். புத்திர பாக்கியங்களுக்கு இதுவரை கிடைக்கப்படாத சூழ்நிலைகள் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு நல்லபடியாக கிடைக்கும். தொழில் ஸ்தானம் இவர்களுக்கு முதலீடு செய்தாலும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். ஆனால் விரயத்தில் சற்று கவனமாக இருங்கள். வேலைவாய்ப்பு நன்றாக இருக்கும். அதிகப்படியான மக்களை வைத்து வேலை ஏவுவதன் மூலமாக லாபம் பெறலாம். கல்விக்காக வெளிநாடு வெளிவாய்ப்பு போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த ஆண்டு இடம், வீடு, வண்டி வாகனத்தில் வாங்கும்போது சற்று கவனமாக இருங்கள். யாரிடமும் ஏமாற வேண்டாம். உடல்நிலையில் எந்தவித குறைபாடும் கிடையாது. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ இடுப்புக்கு கீழே ஏதேனும் வண்டி விபத்துகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். கும்ப லக்னம் காலபுருஷ தத்துவத்திற்கு 11ஆம் வீடு கும்ப வீடு என்கிறோம். லக்னாதிபதி சனி ஜாதகத்தில் வலுப்பெற்று இருந்தால் முழுமையான பலன்களை பெறுவார்கள். எதிலும் சுறுசுறுப்பு, நிதானமாக செயல்படுவார்கள். கும்ப லக்னத்திற்கு 2 11ஆம் இடத்த அதிபதி குரு கும்ப லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் நின்று மிகுந்த பலன்களை இந்த ஜாதகத்திற்கு கொடுக்க போகிறார் இந்த ஆண்டு குரு பகவான். 2ஆம் இடத்த அதிபதி குரு 2ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்காக சேமிப்பு அல்லது இடம் வாங்கி போடுதல், வண்டி வீடு வாகன ஸ்தானங்களை வாங்கி கொடுத்தல் பெற்றோர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதேபோல் கும்ப லக்னத்திற்கு 11ஆம் இடத்ததிபதி குருவாக நின்று அதே குரு 11ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்தில் நிற்பதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், மூத்தவர்களுடைய தொடர்புகள், வெளிநாட்டு பயணங்கள், சிறு பயணங்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். குருவினுடைய பார்வையாக கும்ப லக்னத்திற்கு குரு 5ஆம் இடத்தில் இருந்து குருவினுடைய பார்வையாக 9, 11, 1ஆம் இடத்தை பார்ப்பதால் தகப்பனாருடைய ஆசீர்வாதம், யாத்திரை செல்லுதல், நீண்ட தூர பயணம், ஹஜ் பயணங்கள் மற்றும் அரசு உத்தியோகத்தின் மூலமாக எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிடைக்கும்.
திருமணம் கைகூடும். இருந்த போதும் தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கிறேன், சரியான வரன்கள் இல்லையா என்ற சூழ்நிலைகள் உருவாகும். கவனமாக தேர்ந்தெடுங்கள். தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் உண்டாகும். முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தகப்பனாருடைய தொழிலே சிலருக்கு முதலீடாக அமைய வாய்ப்பு உண்டு. வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு இடமாற்றங்களும் பொருளாதார சூழ்நிலைகளில் சிக்கல்களும் ஏற்படும். வேலையில் கவனமாக இருங்கள். எக்காரணத்து கொண்டும் இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு வேறொரு வேலைக்கு முயற்சி செய்யாதீர்கள். கல்வி வளம் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த தொழில்களில் லாபத்தை பெறுவீர்கள். கும்ப லக்னத்திற்கு 4ஆம் இடம் வீடு வண்டி வாகனஸ்தானம் சுக்கிரன். ஏதேனும் ஒரு பொருளை விற்று அல்லது அடமானம் வைத்தோ அல்லது பேங்க் மூலமாக, பிரைவேட் பேங்க் மூலமாக வீடு வண்டி வாகனம் வாங்க யோகம் உண்டு. கும்ப லக்ன நேயர்களுக்கு உடல்நிலையில் உபாதைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் 6ஆம் இடம் சந்திரனுடைய வீடாக வருவதால் அவ்வப்போது மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறப்பு. ஹெல்த்துக்காக அதிகம் விரயம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நிலைகளும் வரும். கவனமாக இருங்கள். மீன லக்னம் காலப்புருஷ தத்துவத்திற்கு 12ஆம் பாவகம் என்று சொல்வார்கள். லக்னத்திற்கும் மற்றும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு இன்றைய கோச்சார ரீதியாக மீன லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு வருகிறார். இந்த மீன லக்னத்தில் இருந்து லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு வர எதிர்பாராத சொத்துக்கள், தாய் வீட்டு சொத்துக்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதேபோல் லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவும் 10ஆம் இடத்திற்கு குரு 7ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் நல்ல மாற்றங்களும் உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். குருவின் பார்வையாக மீன லக்னத்திற்கு 8, 10, 12ஆம் இடத்தை பார்க்க திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டாகும். குரு மீன லக்னத்திற்கு மிதுனத்தில் நின்று 5, 7, 9ஆம் இட பார்வையாக மீன லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஷேர் மார்க்கெட் மற்றும் எதிர்பாராத லாபங்கள், முன்னோர்களுடைய சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மனைவியின் மூலம் அல்லது கணவர் மூலம் எதிர்பாராத தொழில் மாற்றங்களும் சம்பள உயர்வுகளும் உண்டாகும். மீன லக்ன நேயர்களுக்கு திருமண வாய்ப்பு சற்று காலதாமதமானாலும் 7ஆம் இடத்திற்கு குரு 10ஆம் இடமாக வருவதால் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். கவனமாக தேடுங்கள். திருமணத்திற்காக பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். புத்திர பாக்கியத்தில் காலதாமதம் ஏற்பட்டாலும் 5ஆம் பாவத்திற்கு 12ஆம் இடத்தில் குரு வருவதால் புத்திர பாக்கியம் சிலருக்கு காலதாமதமாகும். மருத்துவரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது சிறப்பு.
மீன லக்னத்திற்கு 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். தொழில்ஸ்தானத்தை குரு பார்க்க அதிகப்படியான வேலையாட்களை வைத்து தொழில் நன்றாக நடக்கும். தொழிலை நடத்தும் பொழுது சனி ஹோரையில் வேலையாட்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது தொழில் நன்றாக உற்பத்தி திறனும் லாபத்தோடும் காணப்படுவீர்கள். வீடு இடம் மாற்றங்கள் புதியதாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. துறை சார்ந்த இடங்களிலோ அல்லது பள்ளிக்கூடம் இந்த இடங்களிலோ உங்களுக்கு வீடு கிடைக்கும். மீன லக்னக்காரர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகளும் உடலில் கொப்பளங்களும் கொழுப்பு கட்டிகளும் அடிக்கடி வரும். கவனமாக இருங்கள். அவரவர் ஜாதகத்தை அடிப்படையில் திசாபுக்தி அந்தரம் கோச்சார ரீதியாக முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.